என்ன சொன்ன? அதை திருப்பி திருப்பி சொல்லு. இன்னொரு த- இன்னொரு காட்டி சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி என்ன கண்டிஷன் செஞ்சுக்கிறாங்கன்னு ஒரு வா சும்மா அள்ளி பார்த்து சாப்பிடலான்னு பார்த்தேன்.
ஆ.
சப்பப்பா.
இப்பதான் லைவ்ல என்ன சொன்னாலும் வயிறு கும்முன்னு இருக்குது, சாப்பிட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னாங்க.
சாப்பிட்டேன்னு எனக்கு எச்சா பசிக்குது.
ஆ, அவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிரியாணி வந்து ஆறி போனா நான் பிடிக்காது.
ஆ
ஆனால் பாப்பா ஆறி போனாலும் அட்டகாசமா இருக்கு.
ம் நான் காலையில் என்ன சொன்னேன் தெரியுமா காயத்ரி கிட்ட? ஏன் காயத்ரி என்ன சொன்னேன் நான்?
ம் ம்
அது வந்து சாப்பிட்டு தக்காளி சாப்பாட்டுக்குள்ள
காளான் போட்டு வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்பாருன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
பாப்பா கை தங்க தங்க வளையல் வாங்கி போட போறாங்க.
நோட் this point மக்களே.
Note this point.
இன்னொரு டைம், இன்னொரு டைம் லூப்பில் ஓடுறது மறுபடியும் மறுபடியும் சொல்லு.
கண்டிப்பா கண்டிப்பா இதே நாள் இதே கிழமை அடுத்த வருஷம்.
ஆ ம் என்ன அடுத்த வருஷமா? அட பாவி, என்ன என்ன இதே நாள் இப்பயே ஒரு லட்சத்துக்கு வந்துருச்சு. நீ அடுத்த வருஷம் ரெண்டு லட்சம் ஆயிரு.
அதான் இப்ப சாப்பிடுறது இந்த பிரியாணிக்கு இப்பதானே போடணும்.
மோதிரம் அப்புறம் வ- வளையல மோதிரமா சுருங்கு.
நகைச்சீட்டு போ நகைச்சீட்டு போட்டுக்கிறேன்.
ம்
நகைச்சீட்டு முடிஞ்ச உடனே பாப்பாக்கு எடுத்து வாங்கி கொடுத்துருவேன்.
சூப்பர்.
ம் காயத்ரிக்கு
இதுக்காகவே இதுக்காகவே மாசம் மாசம் அரை அரை பவுன் சேர்த்து வைக்கிறேன்.
எனக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம்.
இது வேற, நான் வேற எப்படி இருக்குதோ பிரியாணின்னு நினைச்சு செஞ்சுட்டு இருந்தா இது ஒரு எப்படி சொல்லிட்டு
சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
எல்லாமே
எப்பவுமே நம்ம எதிர்பார்க்கும் போது நல்ல ரிசல்ட் வராது. ஆ, இது
பாப்பா
ஆஹா, இவர்கிட்ட அப்படித்தான்
ஆ
எச்சும் இல்லை கம்மியும் இல்லை, பர்ஃபெக்டா பிரியாணின்னு இதுதான் அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தா பாப்பா.
எல்லாமே கரெக்டா.
இது இன்னொரு டைம் காட்டிடலாம் மக்களுக்கு
சூப்பரா இருக்குது.
பிரியாணி.
இந்த மாதிரி மட்டும் பிரியாணி செஞ்சு
அவங்க என்னம்பாங்க தெரியுமா? கலரை பார்த்தா தக்காளி சாப்பாடு மாதிரி இருக்குது, நீ என்னையா பிரியாணி?
பெரிய அது கலர் வந்து கேசரி பவுடர் போடுவாங்க, பாப்பா
டேஸ்டா சொல்லணும்.
ஆமாம், அது போல் எந்த பொடியுமே யூஸ் பண்ணலைங்க இதில் சொல்ல போனால்.
அது போடல. பாப்பா இப்படி செஞ்சு கொடுத்துருந்தா கார் வந்தோன்னு டெய்லி ஒரு அண்டாவில் கொண்டு போய் எங்காச்சும் நின்று வித்துட்டு
ம்
நீ கொண்டு
வந்துரு.
கண்டிப்பாக இது சேல் ஆயிரும்.
போனீங்கன்னா சரிம்பாங்க அவங்க.
ம்
அதாவது எந்த ஒரு பொடியுமே நாங்கள் சேர்க்கல அதில், அதுதான் உண்மை. அப்படி செஞ்சு சாப்பிடல.
பாரு, ஒரு கடுகு கூட வீண் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அடாடாடாடா.
இவர் திருவள்ளுவர். ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோ, ஊசில ஊற்றி.
ஊசியில வந்து கொத்திக்கிச்சு.
ஆஹா, என்ன ஒரு அருமை.
ச்சே காயத்ரி, மசாலாவே போடல, எந்த மசாலாவும் போடல.
இந்த மசாலா போட்டு தள்ளாம அளவா செஞ்சுக்கிறேன். இதுதான் good for health,
நாங்கள் மசாலா வாங்கவும் இல்லை, போடவும் இல்லை.
போடவும் இல்லை.
சரி, நல்லா இருக்குதா?
good for health.
ஓகே.
அதை இப்படின்னு தெரிஞ்சுன்னா நான் மத்தியானம் சோறு திங்காம இங்கே வந்திருப்பேன் பட்னியோடய.
ம் ம் சரி, பரவாயில்ல, மறுபடி மறுபடி பிரியாணி செய்யலாம்.
மறுபடியும் மறுபடியும் பிரியாணி செய்வாங்க. நீங்க மறுபடியும் மறுபடியும் சாப்பிடணும்.
ரிசல்ட்டு மட்டும் இப்படி எதிர்பார்க்காத தயவு செஞ்சு.
சூப்பர் அப்பா, சூப்பர். Very super.
அளவாக செஞ்சால் தான் இப்படி டேஸ்ட் வருது. கொஞ்சம் அதிகமாக கூட்டத்துக்கு செஞ்சிட்டோம்னா ஏதாவது கூட குறைய போயிடும்.
ஆமா, கூட குறைச்சலாயிரும். ஆமாக்கா, அளவா செய்யும்போது சூப்பரா.
நான் இது வரைக்கும் செஞ்சதுலேயே அதிகமாக செஞ்சதில் குறைவாக வேணால் போயிருக்குது, கூட போனது கிடையாது.
ஆ
குறைவாக வேணால் போயிடுது, சப்பையாக போயிடுது.
பரவாயில்ல. ஆ அதான் அதான்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, கொரியர் வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ நைட்டி இருந்துச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாம் சேல் ஆகிடுச்சு. இப்போ பாதி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியுது நம்பர். ஐயோ சாரி, இந்த வீடியோ எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரில.
ஆ ஆ
அப்போக்கி இந்த கலர் கேட்டுறாதீங்க தயவு செஞ்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காளான் பிரியாணி ஸ்பெஷல்.
பாய். ஸ்பெஷல்.
ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து நான்வெஜ் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறனால இவங்களும் வந்து தியாகிகள் ஆயிட்டாங்க இன்னைக்கு.
அண்ணி சாப்பிட மாட்டாங்க காரணத்தினால நாங்க வந்து அங்க இருந்தா சாப்பிடுவோம். அவங்க அவங்களே கேட்பாங்க, உங்க அண்ணியும் அவங்க அத்தையும் அங்க புரட்டாசி புடிச்சிட்டு இருக்காங்க,
ஆமாம். இல்லை, இவங்க வந்து புரட்டாசி பிடிக்கிறது இல்லைங்க, அதனால் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அங்க புடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க இங்க சாப்பிடுறீங்கன்னு கேக்குறாங்க. அங்க இருக்கிறதுனால நாங்க சாப்பிடறதில்ல.
ஒன்றா இருந்தோம்னா சாப்பிடக்கூடாது.
இங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா இப்படி நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆமாம், அதனால் நான் கூட செய்ய சொன்னேன், சரி நீங்கள் சாப்பிடுங்கன்னு இவங்க செய்ய மாட்டேன்ட்டாங்க. அதனால் காளான் பிரியாணி போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க?
உங்கள் வீட்டிலலாம் ஆ சொல்லிடுங்க.
உங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
அந்த தங்க வளையல் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்கவே மாட்டேன். நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்.
நீங்கள் வந்து
அவர் மறந்தாலும் நான் தட்டி எழுப்பி சொல்லுவேன், எங்க அன்னைக்கு நீங்க வந்து தங்க வளையல் போடணும், எதுக்காக? காளான் பிரியாணி செஞ்சதுக்காக.
இந்த கண்ணாடி வளையலெல்லாம் தங்க வளையல மாறணும், பார்த்துக்குங்க.
சரிங்க, மாத்திருவோம்.